Welcome friends. அன்னைக்கு சரியா ஜூன் 29, 2024 கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்க வேலம்பட்டி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க கூரம்பட்டு அப்படிங்கிற ஒரு கிராமம். இந்த கூரம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் முருகேசன் அப்படிங்கிற ஒரு நபர் இருக்காங்க. அவருடைய மகன் பேர் தான் ராம்குமார். ராம்குமாருக்கு 2023 ஆகஸ்ட்ல திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. சுஜாதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் அப்படி திருமணமாகி வாழ்ந்துகிட்டு இருந்த ராம்குமார் 11 மாசத்துல, அதாவது அவருக்கு திருமணமாகி 11 மாசத்துல கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க. ராம்குமாரோட உடலை பார்க்கும்போதே அவர் கொலை தான் செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. ராம்குமாரை எதுக்காக கொலை பண்ணாங்க, இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த கேஸை விசாரிக்கும் போது தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் எல்லாமே போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. அன்னைக்கு ஜூன் 29ஆம் தேதி நைட்டு ராம்குமாருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க கூரம்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவர் தான் முருகேசன். இந்த முருகேசன் அப்படிங்கிறவரோட பையன் தான் ராம்குமார். ராம்குமார் ஒசூர்ல இருக்க ஒரு தனியார் கம்பெனியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் ராம்குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலி சைடு முடிவு பண்றாங்க. அந்த டைம்ல கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியைச் சேர்ந்த சுஜாதா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட வரன் ராம்குமாருக்கு வந்திருக்கு. இதனால ராம்குமாருக்கும் சுஜாதாக்கும் 2023 ஆகஸ்ட்ல திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது ராம்குமார் இறக்குறதுக்கு 11 மாசத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கு. எக்ஸாக்டா 2023 ஆகஸ்ட் மாசம் திருமணம் ஆயிருக்கு. ஆனா திருமணம் ஆனதுல இருந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சுத்தமா ஒத்து போகவே இல்லை. கல்யாணம் ஆனதுல இருந்து ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரவே இல்லை. எதுக்கு எடுத்தாலும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. சுஜாதா ராம்குமாரை கண்டாவே எரிஞ்சு விழுந்திருக்காங்க. அவர் என்ன பேசினாலும் என்ன செஞ்சாலும் ஒரு சண்டையிலே முடிஞ்சிருக்கு. ராம்குமாரை கண்டாலே சுஜாதாக்கு சுத்தமா பிடிக்கல. கல்யாணம் ஆன நாள்ல இருந்து ராம்குமார் கிட்ட மூஞ்ச காமிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க சுஜாதா. அப்பதான் ராம்குமாருக்கு ஒரு விஷயமே தோணுது. ரெண்டு பேரும் விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அப்படி இருக்கும்போது சுஜாதா ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ராம்குமாருக்கு சுத்தமா புரியல. தன்னோட மனைவிக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் என்னை கண்டாலே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியோட அம்மா அப்பாட்ட போய் கேட்டிருக்காங்க. ராம்குமார் சுஜாதாவோட அம்மா அப்பா கிட்ட போய் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உங்க பொண்ணுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல, கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட கேட்டிருக்காங்க. இருந்தாலும் ராம்குமாருக்கு பெருசா எதுவுமே தெரிய வரல. அப்பதான் அக்கம் பக்கத்துல விசாரிச்சு பார்க்கும்போது சுஜாதா ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. சுஜாதா ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவரும் கிருஷ்ணகிரிக்கு பக்கத்துல இருக்க ஒசூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்க பேரிகை அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். அவருடைய பேர் கணேசன். அவரை தான் சுஜாதா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் 6 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இவங்க லவ் மேட்டர் வீட்டுக்கு தெரிஞ்சாலும் ராம்குமாருக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. சுஜாதா அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் ராம்குமார் தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ராம்குமாருக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க. சுத்தமா ராம்குமாரை பிடிக்காம தான் அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க சுஜாதா. இதனாலதான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ராம்குமாரை கண்டாவே சுஜாதாக்கு சுத்தமா பிடிக்கல. கல்யாணம் ஆகி ஒரு 2-3 மாசத்துலயே எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல, எங்க அம்மா அப்பா சொன்னனாலதான் உங்களுக்கு கழுத்தை நீட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு ராம்குமார் கிட்டே சொல்லியிருக்காங்க. சுஜாதா இந்த மாதிரி சொன்னோன்னா ஆடி போயிட்டாரு ராம்குமார்.
இருந்தாலும் கல்யாணம் ஆயிருச்சு, தன்னோட மனைவியை பாசமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை எதையுமே அவரு பெருசா எடுத்துக்கல. தொடர்ந்து சுஜாதா கூட நல்லபடியா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரும் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் சுஜாதா ஒருத்தரை லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து 6 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க விருப்பம் இல்லாம தான் தனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற விஷயமே தெரிய வந்திருக்கு. ஆனா ராம்குமார் இதை பெருசா எடுத்துக்கல. ஏதோ ஸ்கூல் படிக்கும்போது லவ் பண்ணிட்டாங்க, இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவங்களோட குடும்பம் நடத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. சுஜாதாவை விட்டு பிரிஞ்சு போகாம ஒரு நல்ல லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சுஜாதா ராம்குமாரை விட்டு எப்படியாவது பிரிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறதுலே தான் குறியா இருந்தாங்க. அப்படியே இவங்க 2 பேரும் சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது 2024ல பிப்ரவரி மாதம் போல அவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க சுஜாதா. எப்படா ஏதாவது ஒரு சண்டை வரும், இவரை விட்டு பிரிஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுஜாதா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் 2024 பிப்ரவரி மாதம் போல் இவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கு. இந்த சண்டையை சாக்கா வச்சு அவங்க அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டாங்க. இதனால ராம்குமாரும் பின்னாடியே அவங்க அம்மா அப்பா வீட்டில் போய் பார்த்துருக்காங்க. ஆனால் அங்கே சுஜாதா இல்லை. உடனடியாக ராம்குமார் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி தன்னோட மனைவி காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. நாகரசம்பட்டி அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அதிகாரிகள் அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் போலீஸ்க்குமே இவங்களோட லவ் மேட்டர் தெரிய வந்திருக்கு. அப்போ போலீஸ்க்கு சுஜாதா லவ் பண்ணிட்டு இருந்த கணேசன் கூட தான் இப்போ இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. உடனடியாக போலீஸ் சுஜாதாவை கூட்டிட்டு வந்து அவங்க பெற்றோர்கள்ட்ட ஒப்படைக்கிறாங்க. அவங்க சுஜாதா கிட்ட நல்லபடியாக எடுத்து சொல்லி ராம்குமார் கூட திரும்பவும் அனுப்பி வச்சிருக்காங்க. ராம்குமார் கூட போய் நீ சந்தோஷமா உன்னோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லி அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. உடனே திரும்பவும் ராம்குமார் கூட வாழ ஆரம்பிச்சிருக்காங்க சுஜாதா. ஆனா சுஜாதா மாறிட்டாங்களான்னு கேட்டா அதுதான் இல்லை. திரும்பவும் தொடர்ந்து கணேசன் கூட பேசிக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. தொடர்ந்து அவங்களோட தொடர்புல தான் இருந்திருக்காங்க சுஜாதா. போலீஸ் அதிகாரிகள் சுஜாதாவோட பெற்றோர்கள் எல்லாரும் சமரசம் செஞ்சு வச்சு தான் 2 மாசமா தான் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கடந்த 2 மாசமா தான் இவங்க 2 பேரும் திரும்பவும் வாழ ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது ஜூன் 30ஆம் தேதி காலையில சுஜாதா பயங்கரமா கதறி அழுதுருக்காங்க. கதறி அழுதது மட்டும் இல்லாம பயங்கரமா கத்தியிருக்காங்க. பயங்கரமா அலறி கதறி துடிச்சிருக்காங்க. இவங்களோட அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே சுஜாதாவோட வீட்டுக்குள்ள வந்து பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ராம்குமாரோட அப்பா அவங்க வீட்டுக்கு வெளியே தான் படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அன்னைக்கு அதிகாலையிலேயே பயங்கரமா அலறி இருக்காங்க சுஜாதா. உடனடியாக ராம்குமாரோட அப்பா அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வீட்டுக்குள்ள போய் பாக்குறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது ராம்குமார் கொடூரமான முறையில கொல்லப்பட்டு இருக்கிறத பார்த்துருக்காங்க. அவரோட தலையில பயங்கரமான ரத்த காயங்கள் இருந்திருக்கு. அவர் படுத்திருந்த இடம் ஃபுல்லாவே ரத்தமா இருந்திருக்கு. தலையில இருந்து தான் ரத்தம் அதிகமா வெளியேறி இருக்கு. அவரை யாரோ கொடூரமா தாக்கி கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதுக்கப்புறம் நாகரசம்பட்டி போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் உடனடியாக அந்த இடத்துக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது இது ஒரு கொலை தான் அப்படிங்கிறது பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. உடனடியாக ராம்குமாரோட உடலை மீட்டு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க. உடனடியாக போலீஸ் அக்கம் பக்கத்துல விசாரணை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இறந்து போன ராம்குமாரோட மனைவி சுஜாதா கிட்டையும் விசாரணை பண்றாங்க. அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது சுஜாதாக்கு கணேசன் அப்படிங்கிற ஒருத்தரோட பழக்கம் இருக்கு. அது மட்டும் இல்லாம போலீஸ்க்கு ஏற்கனவே சுஜாதா யாரு அப்படிங்கிறது தெரியும்.
ஏற்கனவே கணவர் கூட வாழ பிடிக்காம தான் அவரை விட்டு ஓடி போனாங்க. போலீஸ் தான் அவங்கள சமாதானம் பண்ணி அவங்களோட கணவரோட வாழ வச்சாங்க. அப்படி இருக்கும்போது அவரோட கணவர் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னா அது சுஜாதானால தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு காரணம் சுஜாதாவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. சுஜாதா கிட்ட கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருன்னு தெரியல, நைட்டு யாரோ 2 பேர் வந்து தான் கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே போலீஸ்க்கு சுஜாதா மேல சந்தேகம் இருக்கு. இதனால போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்றாங்க. அப்பதான் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கறத சுஜாதா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி சுஜாதா கணேசன் அப்படிங்கிற ஒருத்தரோட ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்தே பழகியிருக்காங்க. பழகுனது மட்டும் இல்லாம அவரை லவ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட லவ் மேட்ரு ஒரு வழியா வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நீ கணேசனை கல்யாணம் பண்ணக்கூடாது, ராம்குமாரை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ராம்குமாருக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. இதனால விருப்பம் இல்லாம தான் ராம்குமார் கூட வாழ்ந்துகிட்டே இருந்திருக்காங்க. எப்படியாவது ராம்குமாரை விட்டு பிரிஞ்சு போய் கணேசன் கூட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க சுஜாதா. இப்படியே தான் அவங்க லைஃப் போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் ராம்குமார் அக்கம் பக்கத்துல விசாரிச்சிருக்காங்க. அப்படி விசாரிக்கும் போது தன்னோட மனைவி இன்னொருத்தர் லவ் பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இருந்தாலும் இது அவரை நம்பவே இல்லை. ஒரு கட்டத்துல தன்னோட மனைவிக்கிட்டே போய் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும்போது சுஜாதா, ஆமா நான் 6 வருஷமா ஒருத்தர் லவ் பண்ணிட்டு இருக்கேன். இன்ன வரைக்குமே நான் அவரை லவ் பண்ணிட்டு இருக்கேன். எங்க அப்பா அம்மா தான் விருப்பம் இல்லாம உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோன்னா பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காரு ராம்குமார். இருந்தாலும் கல்யாணம் ஆயிருச்சு, இதுக்கு மேல நம்ம நல்லபடியா சேர்ந்து வாழ்றதான் நல்லதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இதை எதையுமே கேட்கறதுக்கு சுஜாதா ரெடியா இல்லை. அவங்களுக்கு இருக்கிற ஒரே எண்ணம் இவரை விட்டு பிரிஞ்சு போய் கணேசன் கூட வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது தான் ஒரு கட்டத்தில் இவரை விட்டு ஓடி போய் கணேசன் கூட வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் போலீஸ் அவரை கண்டுபிடிச்சு திரும்பவும் சுஜாதாவை கூட்டிட்டு வந்து ராம்குமார் கிட்டே விட்டுறாங்க. இதனால சுஜாதாவுக்கு ராம்குமார் மேல பயங்கர கோபம் இருந்திருக்கு. அப்ப சுஜாதா ராம்குமார் கிட்ட, என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க, உங்க கூட என்னால சந்தோஷமா வாழ முடியல, கணேசன் கூட தான் நான் போய் வாழ போறேன், அதனால நீங்களாச்சும் என்னை போக விடுங்க, என்னை தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சி கேட்டிருக்காங்க. அப்ப ராம்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம 2 பேத்துக்கும் திருமணம் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நீ இன்னொருத்தனோட போன அப்படின்னா ஊர் உலகம் என்னதான் தப்பா பேசும். அப்படி ஒருவேளை உன்னை அவன் கூட அனுப்பிச்சு வச்சாலும் என்னை பத்தி எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால சுஜாதாக்கு ராம்குமார் மேல இன்னும் கோபம் அதிகமாகுது. நம்ம கணேசன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு தடையா இருக்கிறது ராம்குமார் தான். அதனால ராம்குமாரை தீர்த்து கட்டிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க சுஜாதா. அதன்படி தான் ஜூன் 29ஆம் தேதி சுஜாதா அவரை கொலை பண்றதுக்காக திட்டத்தை போட்டிருக்காங்க. ஜூன் 29ஆம் தேதி அவங்களோட லவ்வரான கணேஷ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி இன்னைக்கு நைட்டு என்னோட கணவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. இரவு 11 மணிக்கு கணேசன் அவங்களோட நண்பர் ஒருத்தரை கூட்டிக்கிட்டு சுஜாதாவோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அப்ப ராம்குமார் நல்லா சாப்பிட்டு வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ராம்குமாரோட அப்பாவும் வீட்டுக்கு வெளியில தான் படுத்திருக்காங்க. அப்ப கணேசனும் அவங்களோட நண்பரும் சத்தமே போடாம ஒருவேளை உள்ள நடக்கிற சத்தத்தை கேட்டு அப்பா எந்திரிச்சாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் மேல போர்வையை மூடி விட்டுருக்காங்க. போர்வையை போட்டு மூடி விட்டுட்டு சுஜாதாவோட வீட்டு கதவுக்கு முன்னாடி போய் நின்றுருக்காங்க. ஏற்கனவே சுஜாதா இவங்க எப்ப வருவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்தோடனே கதவை திறந்து இவங்க 2 பேர்த்தையும் உள்ள விடுறாங்க. இவங்க 2 பேரும் உள்ள போனதுக்கு அப்புறம் கதவை தாழ்பால் போட்டுறாங்க. உள்ள போன கணேசன் அவங்க நண்பர் 2 பேரும் சேர்ந்து உள்ள போறாங்க. அங்க போகும்போது ராம்குமார் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. ஆழ்ந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு ஒயர் எடுத்து அவரோட கழுத்தை போட்டு நெரிச்சிருக்காங்க.
கொடூரமான முறையில கழுத்தை இறுக்கியிருக்காங்க. அப்ப அவரு கத்த ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த டைம்ல இரவு 11:30 மணி ஆயிருந்துச்சு. இப்ப கத்துனாரு அப்படின்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா கேட்டுரும். ஏன்னா ஊரே அமைதியா இருக்கு. இப்ப சத்தம் போட்டாருன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிரும். அது மட்டும் இல்லாம ராம்குமாரோட அப்பா வீட்டுக்கு வெளியே தான் படுத்திருக்காங்க. அப்ப கூட அவருக்கு சின்னதா ஒரு சத்தம் கேட்டிருக்கு. சரி, கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது சண்டையா இருக்கும்னு சொல்லிட்டு அவரும் அதை பெருசா எடுத்துக்காம அப்படியே தொடர்ந்து தூங்கிட்டாங்க. ஆனா உள்ள ராம்குமார் உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. அப்பா ஒரு சத்தம் போட ட்ரை பண்ணும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, பக்கத்துல இருக்க ஒரு கடப்பாரை எடுத்து தலையிலேயே அடிச்சிருக்காங்க. கொடூரமான முறையில தலையிலேயே அடிச்சோன்னா அவருக்கு அங்கேயே அதிகப்படியான ரத்தம் வெளியேறுது. அதே இடத்துல துடிதுடிச்சு உயிரை விட்டுருக்காரு ராம்குமார். இதுக்கப்புறம் கணேசனும் அவங்களோட நண்பரும் எப்படி வீட்டுக்குள்ள வந்தாங்களோ அதே மாதிரி வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தன்னோட கணவரை யாரோ கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிகாலையிலேயே நாடகம் ஆடிருக்காங்க சுஜாதா. இந்த மாதிரி தன்னோட கள்ள காதலுக்கு கணவர் இடையூறா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க சுஜாதா. சுஜாதாவை கல்யாணம் பண்ணதை தவிர எந்தவித பாவமும் செய்யாத ராம்குமார் கொடூரமான முறையில அன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காங்க. சுஜாதா என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராம்குமார் நினைச்சாங்க. அப்படிப்பட்டவரை நான் தான் என்னோட லவ்வரை வச்சு கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சுஜாதா போலீஸ் கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் சுஜாதா அவங்களோட லவ்வரான கணேசன், அது மட்டும் இல்லாம கணேசனோட நண்பர், இவங்க 3 பேத்தையுமே கைது பண்றாங்க. கைது பண்ணி போச்சம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த ஒரு கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.